விலகி வீட்டிலோர் பொந்தில் வளர்வதை வீரப்பெண்கள் விரைவில் ஒழிப்பாராம். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யார்க்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்னும் பாரதியாரின் சொற்கவிதைகளுக்கேற்ப பெண்ணானவள் அறிவு, அழகு, குணம், கொற்றம் என பன்முகம் கொண்டு எல்லா சூழ்நிலைகளிலும் சிரத்தோடு விளங்குபவள். இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அனைத்து துறைகளிலும், அனைத்து இடங்களிலும், அனைத்து செயல்பாட்டு முறையிலும் சிறந்து விளங்குகிறார்கள். மோட்டார் ஸ்போர்ட் என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் ஈருருளி வாகன பந்தயம் என்பது மற்ற விளையாட்டுக்கள் போலன்றி மிகவும் ஆபத்தானதாகும். இந்த ஈருருளிக்கான பந்தயம் முதலில் 1920களில் டெல்லி, பம்பாய் மற்றும் மெட்ராஸ் போன்ற இடங்களில் நடத்தப்பட்டது. ஈருருளி வாகன பந்தயங்களில் வெவ்வேறு விதமான பந்தயங்கள் அதற்கான தனித்துவ விதிகள் கொண்டு நடத்தப்படுகிறது. தகுந்த பாதுகாப்புகள் இன்றி விளையாட்டை மேற்கொள்வோர் உயிர் பறிக்கும் யமனை எட்டித் தொடுபவர்கள் ஆவர். இவ்விளையாட்டு ஆண்களுக்கே ஆபத்தையும் ஒருவித பயத்தையும் ஏற்படுத்தும் பொழுது பெண்களுக்கு இது அவ்வளவு எளிதல்ல என்பதோடு விபத்து ஏற்படும் பொழுது இதன் பின் விளைவுகள் மிகவும் ஆபத்தானது. இதனை அறிந்தும் பெண்களும் ஆண்களுக்கு நிகராக இப்பந்தயத்தில் சாதிக்க முடியும் என்று நிரூபித்துக் காட்டியவர்கள்தான் இவர்கள். இன்று நாம் பார்க்கப் போவது அனைத்து தடைகளையும் உடைத்து தன் ஆசைகளையும் வேட்கைகளையும் நோக்கி சிறகடித்துக் கொண்டிருக்கும் ஈருருளி சாகச பெண்கள். இந்தியாவில் முதல் பெண்களுக்கான ஈருருளி சங்கத்தை உருவாக்கியவர்கள் உமன்ஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் எனும் ஒரு லாபமற்ற அமைப்பை உருவாக்கி அதன் வாயிலாக பல பெண்களை உத்வேகப்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் இவர்கள். இந்த அமைப்பில் வெறும் பந்தய ஓட்டுநர்கள் மட்டும் உருவாக்கப்படுவதில்லை, பல பெண்கள் தங்களின் வாழ்க்கை தடைகளை உடைத்து எதிர்காற்றில் ஈருருளியாய் சிறகடிக்கவும் கற்றுக்கொள்கிறார்கள்.
வணக்கம் அனைவருக்கும். நான் Nivedha Jessica, professional motorcycle racer. அது மட்டுமின்றி பிரசிடெண்ட்டாக இருக்கேன் women motor sport club of இந்தியாவோட. நான் வந்து ரேசிங் வந்து கடந்த 2016ஆம் ஆண்டு வந்து ஆரம்பிச்சிருந்தேன். ரேசிங்னாலே வந்து அது ஒரு ஆண்களுக்கான ஒரு விளையாட்டு துறையாக தான் இருந்தது. ஆனால் அதுலேயும் வந்து பெண்கள் எங்களை மாதிரி வந்து சாதிக்கலான்ற ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ அதனால் அந்த துறையை நான் தேர்ந்தெடுத்து 2016இல் வந்து நான் ஆரம்பித்தேன் ரேசிங்கில் ஜாயின் பண்ணதுக்கு. 2016இல் ஆரம்பித்து நான் அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருடங்கள் கழித்து ஒரு 2-3 நேஷ்னல் சாம்பியன்ஷிப் டைட்டிலும் நான் வின் பண்ணியிருக்கேன்.
2019 வந்து, அதாவது 2019 வந்து Indian national drag racing championship சொல்லிட்டு அதில் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். டிவிஎஸ் நடத்தின ஒன் மேக் சாம்பியன்ஷிப்னு ஒரு இது கேட்டகரி இருக்குது, அதில் ஒரு ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். 2021ஆம் ஆண்டு வந்து அதே மாதிரி ட்ராக் நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் வந்து ரன்னரப்பாக வந்திருக்கேன் நேஷனல் சாம்பியன்ஷிப்பில். ஸோ இது மாதிரி தான் என்னோட பயணம் வந்து ரேசிங்கில் ஸ்டார்ட் ஆச்சு. ரேசிங் வரத்துக்கு முன்னாடி ரைடிங்கில் நான் இருந்தேன், ரொம்ப ஈடுபாடோடு இருந்தேன். ரைடிங்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து பைக்கில் வந்து இங்கேருந்து வேறு வேறு ஊருக்கு வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. ஃபுல் கியர்ஸோட ஒரு ப்ராப்பராக ஒரு ப்ரொஃபஷனலாக எப்படி வந்து ரோட்டில் போகணுன்றதை வந்து riders மூலயமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுதான் ஆக்சுவலாக ரைடிங். ரேசிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ்டு சர்க்கியூட், ஒரு ட்ராக்குன்னு ஒன்று இருக்கும். அதுக்காக அந்த ட்ராக்ல போய் ஒரு பயிற்சி எடுத்து அதில் ரேஸ் நடத்துவாங்க. அங்கே ரேஸ் ஓடுறது தான் வந்து ரேசிங். ஸோ இது ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு ரைடிங் ஸ்டார்ட் பண்ணேன். 2015-14 வந்து ரைடிங் ஸ்டார்ட் பண்ணி நிறைய ஊருக்கு வந்து இங்கேருந்து நான் பைக்லேயே ட்ராவல் பண்ணேன். நிறைய என் கூட நான் அப்போ ட்ராவல் பண்ணும்போது வந்து பெண்கள் வந்து அவ்வளோ பேர் கிடையாது. நான் ஒரு கிளப்பில் ஜாயின் பண்ண ஒரு குழுவில் இருக்கணும்னா அதில் ஃபுல்லாகவே ஆண்கள் மட்டும் தான் இருப்பாங்க, பெண்கள் அவ்வளோ பேர் இருக்க மாட்டாங்க. நான் ஏதாவது ஒரு 20 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தர் நான் மட்டும் தான் பெண்ணாக இருப்பேன். ஸோ அந்த டைமில் வந்து ஒரு நிறைய ஒரு ஹெசிடேஷன் இருந்தது நம்மளுக்கே. எங்கேயாவது ஒரு ஊருக்கு இங்கேருந்து சென்னையிலேருந்து வேற ஒரு ஸ்டேட்டுக்கு போகும்போதோ இல்லை வேற ஒரு ஊருக்கு போகும்போதோ வந்து நம்மளுக்கு ஒரு துணை எப்பயுமே வந்து ட்ராவல் பண்ணுறப்போ ஒரு நம்ம கூட ஒரு பெண்கள் இருந்தால் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும், எல்லா விஷயத்துக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும் நான் யோசிப்பேன். ஆனால் அந்த டைமில் நம்மளுக்கு அந்த இது வாய்ப்புகள் இல்லை, அவ்வளோ பெண்களும் இல்லாதனால ஒரு பசங்க கூட ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். அவங்க கூட ட்ராவல் பண்ணும்போது ஒரு சில காலகட்டாயத்தில் வந்து அவங்களாம் என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு பெண் இருந்தால் வந்து நம்மளால் ஒரு ஃப்ரீடமாக இருக்க முடியல, நம்மளுக்கு சில விஷயங்கள்லாம் பேச முடியல, அவங்க இருக்கிறதுனால நம்ம நிறைய பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னால நிறைய குழுவுல இருந்து என்னை நீக்கிட்டாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மன வருத்தமாக இருந்தது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்மளால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போறது இல்லை, அவங்களால நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வர இல்லாமல் ஒரு பிரதர்ஹுட்டாகவும் ஒரு சிஸ்டர்ஹுட்டாகவும் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஒரு காலகட்டத்தில் நம்மளை கிளப்ல இருந்தெல்லாம் நீக்கும் போது ஒரு மன வருத்தமாக இருந்தது. ஸோ அப்போவே நான் யோசித்தேன் பெண்களுக்காக ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணோன்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்து நிறைய கற்றுக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு இதுலையாவது சாதிக்கணுன்றதுனால தான் ரைடிங்லேருந்து தாண்டி ரேசிங் வந்தேன். ஏன்னா ரேசிங் வந்து ரைடிங்கை விட அடுத்த ஒரு ஸ்டெப்பு. ஏன்னா ரோட்டில் நம்ம வந்து அதிவேகமாக ஓட்ட முடியாது, நம்ம ரோடுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்குது, அதனால் நம்ம அதை தாண்டி நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. அதனால தான் வந்து ரேஸ் ட்ராக்ல போய் எவ்வளோ நம்மளோட ஸ்கில்லு எவ்வளோ ஸ்பீடாக வேணாலும் ஓட்டலாம். அது வந்து ஒரு க்ளோஸ் சர்க்கியூட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு டேஞ்சர் ஆபத்தும் கிடையாது. நம்ம உடைகள் எல்லாமே வந்து அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்கிறதுனால கீழே விழுந்தா கூட நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் அடிபடாது. அதனால நான் ரேஸ் ட்ராக் சூஸ் பண்ணி நான் அதில் வந்து நிறைய முன்னாடி சொன்ன மாதிரி பதக்கங்கள்லாம் நிறையா வின் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் 2020 நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மிகப்பெரிய கோவிடோட பேரழிவுனால நம்ம எல்லாருமே வீட்டில் இருந்தோம் முடக்கப்பட்டு. ஸோ அந்த டைமில் எனக்கு என்ன யோசிச்சேன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கோம், நிறைய ஊர்களுக்கு வந்து பயணம் செஞ்சுருக்கோம் வண்டியிலே. அதனால நம்ம கண்டிப்பாக இப்போ வந்து பெண்களுக்காக நம்ம ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கலாம்னும் போது வீட்டிலே இருக்கிறதுனால அதை யோசித்தேன். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து நிறைய பேர் வந்து எல்லாரும் வர ஆரம்பித்தாங்க, ஈடுபாடு காட்ட ஆரம்பித்தாங்க. அந்த டைமில் வந்து நான் என்ன பண்ணேன், இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். என்னோட சமூக வலைத்தளத்தில் வந்து நான் பெண்களுக்காக ஒரு கிளப் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது மோட்டார் சைக்கிள் கற்றுக்கலாம், ரேசிங்கும் போகலாம், ரைடிங்கும் போகலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டோட நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணோடனே ஒரு மெசேஜ் சோஷியல் மீடியாவில் போட்டோடனே ஒரு 200-300 பெண்கள் வந்து நம்ம இந்தியா முழுவதும் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணுன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ தான் அந்த நம்ம இந்த கிளப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணது 2020. சும்மா ஒரு ஜென்ரலாக ஒரு ரைடு போவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க, காஃபி ரைடு போவாங்க, டீ பிரேக்குன்ற ஒரு மாதிரி ரைடு போவாங்க. நாங்களும் அந்த மாதிரி போவோம். ஆனால் ஒரு ஒரு தடவையும் போகிறப்ப ஒரு ஒரு விழிப்புணர்வோட வச்சு நாங்கள் போவோம். ஏன்னா இதை வந்து நம்ம கையில் வச்சுட்டு நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலான்றதுனால நாங்கள் ஒரு ஒரு பேரணியோ இல்லை ஒரு ரைடோ ஒரு வேற ஊருக்கு போனால் கூட இந்த நம்ம பிரெஸ்ட் கேன்சருக்காக பண்ணுவோம், ரோட் சேஃப்டிக்காக பண்ணுவோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இந்த ஒரு ஒரு அவேர்னஸ், இந்த மாதிரி நிறைய அவேர்னஸ் வந்து 12 மாதத்துக்கு என்னென்ன இருக்குது, ஒரு ஒரு மாதத்துக்கு நம்ம வேர்ல்டு லெவலில் என்னென்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு விழிப்புணர்வு எடுத்து அதுக்காக நாங்கள் பேரணி நடத்துவோம், அதுக்காக நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். நிறைய ட்ரைபல் பீப்புளை பார்த்து அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்போம் வண்டினா எப்படி ஓட்டலாம் அப்படின்னு. ஒரு ஒரு துறைகளையும் நம்ம சாதிச்சு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த துறையிலையும் வந்து நிறைய பேர் சாதிக்கிறாங்க, என்ன மாதிரி இருக்கிறாங்க. நம்ம இந்திய அளவில் நிறைய பெண்கள் வந்து ரேசிங்லும் சரி ரைடிங்லையும் சரி வேற லெவலில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து இந்த கிளப்பை ஸ்டார்ட் பண்ணி இப்போ நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். பெண்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ரேசராக ஆகணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னா, முதல் வந்து உடல் ரீதியாக வந்து நம்மளை பலப்படுத்திக்கணும். அதுக்காக நம்ம நிறைய ஃபிட்னஸ் பண்ணோம். எவ்வளோ ஃபிட்னஸ் பண்ணுறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு ட்ராக்ல ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, நம்ம ஒரு நல்ல ஒரு அகாடமி, ஒரு ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ணோம். அதில் ஜாயின் பண்ணால் கிளாஸஸ் எடுப்பாங்க, ட்ராக்ல எப்படி ஓட்டணும், எப்படி பைக்ஸை ஹேண்டில் பண்ணணுன்ற ஒரு தியரட்டிக்கல் கிளாஸும் ப்ராக்டிக்கல் கிளாஸும் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் ரேசிங்கில் ஓட்டுறதுக்கான ஒரு லைசன்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ரோட் லைசன்ஸ் வச்சு ரேசிங்கில் ஓட்ட முடியாது. ரேஸ் ட்ராக்குக்குன்னு ஒரு தனி லைசன்ஸ் இருக்குது. நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வாங்கினா மட்டும் தான் உங்களுக்கு அந்த லைசன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு ஒரு நிறுவனமும் நடத்துகிற இதெல்லாம் இருக்கும், ரேஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் அதில் போய் வந்து என்ட்ரி ஃபீ கட்டி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் எங்கள் நிறுவனத்தோட எதிர்கால திட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் நாங்கள் நிறைய விழிப்புணர்வு பேரணி பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இது தொடர்ச்சியாக நாங்கள் இன்னும் பெரிய லெவலில் பண்ணுன்றதா எங்களோட எதிர்கால திட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த பைக் ரைடிங் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மெயினான விஷயம் என்னன்னா, ஒரு கசப்பான விஷயம் என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எல்லா டைமுமே வந்து பெண்களால் வந்து வண்டி ஓட்டிட்டு போக முடியாது. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஃபிசிக்கலாகவும் சரி ஒரு மென்டலாகவும் சரி வந்து ஒரு ஆறுதலோ இல்லை ஒரு பெயினோ இருக்கும். அது வந்து சில இடத்துல வந்து ஸ்ட்ரகிள் ஆகும். ஏன்னா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வந்து என்னதான் நம்ம பெண்கள் ஆண்கள் சமம் சொன்னாலுமே உடல் ரீதியாக வந்து ரெண்டு பேருமே வேற தான். நாங்கள் நிறைய எஃபர்ட் போடணும். நாங்கள் ஒரு 150 எஃபர்ட் போட்டால் அதுக்கு ஈக்குவலாக மென் 100% எஃபர்ட் போட்டாலே போதும் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த எங்களோட துறையில் சொல்கிறேன். இப்போ Makkal Tv பார்த்துட்டு இருக்க எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு கேள்வி இருக்கும், இந்த குழுவில் இந்த கிளப்ல எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான். இந்த கிளப்ல எங்கள் கிளப்ல நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா உங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரே 3 விஷயம் இல்லை 2 விஷயம் கூட எடுத்துக்கலாம். ஒன்று வந்து நீங்கள் வந்து ஒரு ஆர்வத்தோடு இருக்கணும், இந்த கற்றுக்கணும், இந்த மோட்டார் சைக்கிள் நம்ம எப்படி கற்றுக்கிட்டு ஏதாவது ஒன்று சாதிக்கலைன்னா கூட இந்த கற்றுக்கிறதே ஒரு பெரிய சாதனை தான் இப்போதைக்கு. ஸோ அது கற்றுக்கணும்னு இருக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து எப்பயுமே எந்த ஒரு துறை எடுத்தாலும் சரி, எந்த ஒரு டீமு கிளப்பு எது எடுத்தாலுமே வந்து டிசிப்ளின் இருக்கணும். செல்ஃப் டிசிப்ளின், நம்ம வந்து நம்மளை கட்டுப்பாடோட கரெக்டாக நடத்துக்கணும். ஸோ அந்த 2 விஷயங்கள் தான் வந்து கிளப்ல ஜாயின் பண்ணுறதுக்கு. இது ஒரே விஷயம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்மளுக்கு கண்டிப்பாக இதை பண்ணணும்னு.
ஹலோ, ஹாய், வணக்கம். என் பேர் ஸ்மிதி. நான் வந்து பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாமே சென்னை தான். இப்போ வந்து பூமின்ற ஒரு என்ஜிஓவில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சீனியர் மேனேஜர் ரெக்ரூட்மெண்ட்டாக இருக்கேன். ஸோ பூமியில் ஒரு ஃபெலோஷிப் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது. அதில் வந்து சீனியர் மேனேஜர் ரெக்ரூட்மெண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். வாலண்டியரிங் வந்து எப்பவுமே என்னுடைய ஒரு பேஷனாக இருந்திருக்கு. ஸோ லைஃப் லாங்கே வந்து நிறைய வாலண்டியரிங் ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்கேன். நிறைய வருஷம் நிறைய டிஃப்ரெண்ட் என்ஜிஓஸோட வாலண்டியரும் பண்ணியிருக்கேன். இப்போது அதே ஃபீல்டில் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனையும் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். பைக் ரைடிங் வந்து ஒரு 8th standard 9th standard படிக்கும் போதே நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அது. ஃபஸ்ட்டு ஸ்கூட்டர்லேருந்து ஆரம்பித்து மோட்டர் பைக்கே வந்து ஒரு 8th standard 9th ஸ்டாண்டர்ட்லேயே கற்றுக்கிட்டேன். தெருவில் பெரிய அண்ணாலாம் இருப்பாங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் கற்றுக் கொடுங்க ப்ளீஸ், எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி Splendor, Splendor plus, Passion Pro அதில் தான் வந்து என்னுடைய நிறைய பேர் அப்படி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. நானும் அந்த மாதிரி பைக்ஸில் தான் ஆரம்பித்தேன். ஸோ ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு பைக்ஸ்லாம் ஓட்ட ஆரம்பிச்சு, 10 இயர்ஸ் மேலே ஆகுது. நானாக எனக்குன்னு சொந்தமாக ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சது வந்து இந்த கோவிட் இயர்ஸ் அந்த டைம் அப்போ தான். அப்போ தான் வந்து மணியும் சேவ் பண்ண முடிஞ்சது என்னால். அண்ட் R15 V3 ஒன்று என் காசு போட்டு நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுதான் வந்து எனக்கு ஒரு நல்ல பெஸ்ட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. இந்த கிளப் மூலியமாகவும் நிறைய ரைடிங் ஈவெண்ட்ஸ், நிறைய அவேர்னஸ் ரேலிஸ், அதுக்கப்புறம் ரேசிங் எல்லாமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிது. ஸோ I think இது எல்லாமே வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி வந்து நான் ஒரு professional frisbee athlete. So ultimate ஃப்ரிஸ்பின்ற ஸ்போர்ட்டை வந்து ஒரு 9 இயர்ஸாக விளையாடிட்டு இருக்கேன். இப்போது கரண்ட்லி வந்து கோச்சும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து மோட்டர் ஸ்போர்ட்டை தவிர்த்து எனக்கு இருக்கிற ஒரு பேஷன் வந்து அல்டிமேட் ஃப்ரிஸ்பி. என்னுடைய ட்ரீம் பைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R1 வாங்கணுன்றது வந்து ரொம்ப வருஷமாக ஒரு ட்ரீமாக இருந்துச்சு. அந்த ரீசனால தான் R15யுமே நான் சூஸ் பண்ணேன். அதை வாங்கி நம்ம அதுலேருந்து ஆரம்பிப்போம், ஸ்ட்ரெயிட்டாக R1 போக முடியாது அப்படின்ட்டு.
இப்போ கரண்ட்லியுமே அது ஒரு ட்ரீமாக இருக்குது. பட் அதை தாண்டி நிறைய பைக்ஸ் வந்துருச்சு புதுசு புதுசாக. ஸோ ஒரு ஒரு டைமும் விஷனும் மாறிட்டே இருக்குது, என்ன மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Z900 அப்படின்ற பைக்கும் வந்து ரொம்ப நாளாக அதுவுமே யோசிச்சுட்டு இருக்க ஒரு விஷயந்தான். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ட்ரீமாக வச்சுருக்கேன். ஹோப்ஃபுல்லி சீக்கிரமாக நடக்கும். சர்க்கியூட் ரேசிங்காக நான் இன்னும் பண்ணதில்லை. பட் ஆனால் ட்ராக் ரேசிங், டர்ட் ரேசிங்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ டர்ட் ரேஸ் ஒன்று வந்து நெல்லூர் சைடில் நடந்துச்சு ஆந்திராவில். அது நடக்கும் போது அதில் ரன்னரப்பாக வந்தேன். ஸோ அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டர்ட் bike எக்ஸ்பீரியன்ஸ். அதிலே வந்து ஒரு ட்ரோஃபியோடு வரும்போது I think அது எனக்குமே ஒரு சர்ப்ரைசிங் எலிமெண்ட்டாக இருந்துச்சு. ப்ளஸ் இன்றைக்கி வரைக்குமே ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துகிட்ருக்கு. கசப்பான மூமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலாக பெருசாக எதுவும் இல்லை. பைக்கோட இருக்கிற மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல மூமெண்ட்டாக தான் அமைஞ்சிருக்கு. சின்ன சின்ன சில்லறைகள் அப்பப்போ இருந்திருக்கு. பட் எதுவுமே வந்து பெருசாக எஃபெக்ட் ஆனதில்லை. ஸோ கசப்பான மூமெண்ட்னு எதுவும் இல்லை. ஸோ இன்ஜுரிஸ் அப்படின்னு சொல்லி டச்வுட் பெருசாக நான் ஓட்டி ஆனதில்லை. பட் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி I think ஒரு 7 இயர்ஸ் முன்னாடி வந்து பின்னாடி உட்காந்துருந்து ஆக்சிடென்ட் ஆகி அடி வாங்கியிருக்கேன். பில்லியன் ரைடராக உட்காந்து அந்த டைமில் வந்து சேஃப்டி கியர்ஸ் பற்றின இம்பார்ட்டன்ஸும் கிடையாது. தேங்க்ஃபுல்லி தலையிலலாம் எதுவும் அடிப்படலை. பட் ஆனால் கையில் முதுகுலலாம் நல்லா அடி, ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு தான் வீட்டுக்கு போனேன். ரிக்கவரியே எனக்கு 2 வீக்ஸ் ஆயிடுச்சு. பட் இப்போது இந்த பாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக, இந்த கொஞ்சம் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ரைடிங் கியர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் அண்ட் நெசசிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எல்லாருமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவே வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். நானுமே இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர் எடுத்தாலும் சரி, இல்லை மோட்டர் bike எடுத்தாலுமே சரி, ரைடிங் கியர்ஸ் இல்லாமல் மேக்ஸிமம் நான் எடுக்க மாட்டேன். பக்கத்தில் எங்கேயா போகணுனாலும் ஹெல்மெட்லாம் போட்டு தான் போகிறது. அதே மாதிரி எதாவது ரேலி ஈவெண்ட்ஸ் போகிறோம் இல்லை ரைட்ஸ் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய ஜாக்கெட்டு, க்ளவ்வு, நீ கார்டு இது எல்லாமே நாங்கள் கண்டிப்பாக போகவே மாட்டோம். எங்கள் கிளப்லேயுமே அது ஒரு ரூலாகவே இருக்குது. கியர்ஸ் இல்லாமல், ரைடிங் கியர்ஸ் இல்லாமல் நாங்கள் எந்த ஈவெண்ட்ஸும் அட்டன் பண்ண முடியாது. நீங்களும் ரைடிங் கியர்ஸ் சேஃப்டி எல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக ஓட்டுங்க. எவ்வளோ பேஷன் இருந்தாலும், அந்த மோட்டர் bike ஓட்டணும்னு எவ்வளோ லவ் இருந்தாலும் safety is also number 1 priority. So அதையுமே வந்து எல்லாருமே மைண்டில் வச்சுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
2020 உலகத்தையே உலுக்கிய கொரோனா தொற்று பந்தயங்கள் நடைபெறுவதற்கு பெரும் தடையாக அமைந்தது. அப்பொழுதுதான் உமன்ஸ் மோட்டார் ஸ்போர்ட் கிளப்பின் நிறுவனர் நிவேதா ஜெசிகாவிற்கு ஒரு யோசனை விதை உள்மனதில் முளைத்து வேரெடுக்க ஆரம்பித்தது. இணையதளங்களின் மூலம் இந்தியாவின் முதல் பெண்கள் ஈருருளி சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது.
வணக்கம் மக்களே, என்னோட பெயர் மான்சி. பேசிக்காக என்னோடய ப்ரொஃபஷன் வந்து ஒரு மேக்ஸ் டீச்சர். பட் பைக்கிங்ன்றது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து அது என் கூடவே தொடர்ந்து வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் bike மேலே எப்போ இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா, ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் அப்பாவோட bike முன்னாடி உட்காந்துட்டு இருப்பேன். ஸோ அப்போல்லாம் வந்து அந்த காற்று என் மேலே படும்போது அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்ம மேலே ஒரு காற்று படுதே அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வந்து அந்த முன்னாடி உட்காரும்போது மட்டும் தான் கிடைக்கும். கொஞ்சம் வளர வளர எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாரா, நீ ஹைட் ஆகிட்ட, ஸோ பின்னாடி போய் உட்காரு அப்படின்னுட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஃபீல் எனக்கு சுத்தமாக கிடைக்காம போயிடுச்சு. ஆனால் எங்கள் அண்ணனை புஷ் பண்ணி எங்கள் அப்பா கேட்டு கெஞ்சி கூத்தாடி 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் bike ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அது எப்படி நம்ம கரெக்டாக அதை நம்ம வந்து கற்றுக்கணும், அது எப்படி நம்மளால் அதோட நாலேஜெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் 2017 to 18 டைமில் தான் வந்து எங்களோட டீம் ஹெட்டை நான் மீட் பண்ணேன், நிவேதா ஜெசிகாவை மீட் பண்ணேன். ஸோ அவங்க தான் வந்து இந்த பைக்கோட நாலேஜ் அண்ட் வந்து ப்ராப்பராக எப்படி நீ கியர்ஸ் போடணும், எதுக்காக கியர்ஸ் போடணும், எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணும்போது எந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் இருக்கணும், எல்லாமே அவங்க மூலியமாக தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2020 தான் வந்து நாங்கள் இந்த கிளப்பை வந்து ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது நான் நிவேதாவோட கூட கூட இருந்து அவங்க கூட ஹெல்ப் பண்ணி அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு இந்த கிளப். அதுக்கப்புறம் போக போக பொண்ணுங்க கேர்ள்ஸ் எல்லாம் சேரும் போது அதுவே எங்களுக்கு வந்து ஒரு பேஷன் அண்ட் ஒரு லைஃபாகவே மாறி போச்சு. மோஸ்ட்லி எல்லாரோட ட்ரீம் பைக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பைக்காக தான் இருக்கும். பட் எனக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. எனக்கு இந்த ஃபாஸ்ட்டாக போகிறதுல அப்படிலாம் அந்த ஒரு ஹாப்பினஸ்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு வந்து இந்த வின்டேஜ் பைக்ஸ், அந்த காலத்து பைக்ஸை வந்து நம்ம வந்து இப்போ கிடைக்கிறது that is rare, that is precious actually. So அந்த மாதிரி ஒரு bike வாங்கணுன்ற ஆசை. ஸோ ஒவ்வொரு ரைட்ஸ் போகிறதுக்கு முன்னாடியும் நான் என்னோட டீம் ஹெட்டுக்கு கால் பண்ணுவேன். நான் சொல்லுவேன், இந்த கிலோமீட்டருக்கு நான் போகிறேன், இந்த அளவுக்கு நான் போக முடியுமான்னு எனக்கு தெரியலன்னும் போது அவங்க எனக்கு ஒரு பிளான் சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் இது ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் நான் ஒரு ஒரு ரைட்ஸும் போயிருக்கேன் இது வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் ஒரு 30 to 40 plus solo rides போயிருக்கேன் அதர் தென் கிளப். அண்ட் எல்லாமே வந்துட்டு ஒரு 5 days 6 days அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் போயிட்டு வந்திருக்கேன். அண்ட் சேஃபாக ரீச் ஆயிருக்கேன் பேக். அண்ட் எவ்ரி டைம் நான் கிளம்பும் போதும் என்னோட டீம் கிட்ட நான் அப்டேட் பண்ணிவிடுவேன், என் பேரண்ட்ஸ் கிட்டேயும் அப்டேட் பண்ணிவிடுவேன். 2012 13 டைம்லலாம் பார்த்தீங்கன்னா bike ஓட்டும் போது இன்ஜுரிஸ்லாம் வந்து ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறது அசால்ட்டாக நடந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட ஆக்சிடென்ட் வந்து 2012 நடந்தது. அப்போ வந்து எனக்கு bike பற்றி ஜீரோ நாலேஜ், ஹெல்மெட் போடலை, தப்பு ரெண்டு பேர் மேலே இருந்தாலும் என் மேலே இருக்கிற வந்து நான் சேஃப்டியாக போகலன்றது தான் என்னோட ஃபஸ்ட்டு தப்பாக இருந்தது. ஸோ எனக்கு வந்து என்னோட நோஸ்லேருந்து என்னோட சின் வரைக்கும் பாதியாக நசுங்கிருச்சு. பட் பை காட்ஸ் கிரேஸ் நான் ரெக்கவர் ஆகி வந்துட்டேன். ஆனால் 2017க்கு அப்புறம் நான் எப்போ இந்த கிளப்பில் ஜாயின் பண்ணனோ அதுக்கப்புறம் இது வரைக்கும் எனக்கு வந்து பைக்கில் எந்த ஆக்சிடென்ட்ஸும் நடந்ததில்ல. ரீசன் என்னன்னா நாங்கள் ப்ராப்பரான கியர்ஸ் வேர் பண்ணுறதுனால. மற்றபடி நான் வலிக்கி விழுறதுலாம் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. பட் பைக்கால் இது வரைக்கும் எனக்கு எந்த ஆக்சிடென்ட்டும் அதுக்கப்புறம் நடந்ததில்ல. இப்போ என்னோட bike வந்து ட்ரையம்ப் 400 பேர் வந்து கெவின். ஸோ என் லைஃப்பில் என்னெல்லாம் பிரச்சனை நடக்கும்போது ஹெல்மெட் போட்டு அழுதுகிட்டே நான் வண்டி ஓட்டி, எவ்வளோ நைட் ஆனாலும் சரி அழுதுகிட்டே வண்டி ஓட்டிட்டு அந்த வண்டிக்கிட்ட ஷேர் பண்ணுவேன். So I will be happy if that is gonna happen, I hope.
ஹாய், என் பேர் செல்வா. எனக்கு வந்து ரைடிங் எப்போ இன்ட்ரெஸ்ட்னா, ரொம்ப சின்ன வயசுலேருந்தே சைக்கிள் ஓட்டுறதுலேருந்தே எனக்கு வந்து ரைடிங்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அக்காவோட சைக்கிள் எடுத்து ஓட்டி, அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தப்ப அதை ஓட்டி, அதில் ஸ்பீடாக ஓட்டி, ஸோ அதில் வந்த இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து சன்னின்னு ஒரு bike இருந்துச்சு. அது எங்கள் வீட்டில் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதை ஓட்ட ஆரம்பித்தேன். அதோட இன்ட்ரெஸ்ட் தான் வந்துட்டு எனக்கு வந்து கியர் bike ஓட்டணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. என்னோட இன்ஸ்பிரேஷன் வந்து அஜித் சார் தான். ஸோ அவர் வந்து டிவியில் ஓட்டுறது பார்க்கும்போது அவ்வளோ ஸ்டைலிஷாக அவர் ஓட்டும்போது என்னமோ நம்மளே ஓட்டுற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நம்ம ஏன் கற்றுக்கக்கூடாதுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் சொல்லிக் கொடுக்க யாருமே இல்லை. ஸோ அப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா தான் வந்து எனக்கு வந்து பைக்கை வந்து ஓட்ட சொல்லி கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் டைமு. ஸோ அப்போ வந்து பாக்ஸர்னு ஒரு bike இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளப் நான் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி எனக்கு வந்து அந்த பழைய நினைவுகள், அந்த சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் வர ஆரம்பிச்சிது. நிறைய இடத்துக்கு வந்து எங்கள் கிளப்போடு சேர்ந்து நான் வந்து ரைட் பண்ணும்போது எப்போவுமே வந்து we feel குட்ல. ஸோ bike ஓட்டும்போது எப்போவுமே இருக்கும். அதுவும் ஒரு கேங்காக போகும்போது ரொம்ப சேஃபாகவும் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப ஹாப்பியாகவும் நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் bike ரைடிங்கில் அப்படின்னா, நம்ம சோலோவாக ரைட் பண்ணுறதை விட குரூப்பாக ரைட் பண்ணும்போது நமக்கு நிறைய மெமரிஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய மெமரிஸ், நிறைய செரிஷபிள் மெமரிஸ் வந்து கொடுத்தது வந்து என்னோட கிளப் தான். ஸோ இந்த கிளப்பில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எல்லா ரைடுமே நான் என்ஜாய் பண்ண ஆரம்பித்தேன். மிட் நைட்டில் நாங்கள் ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும், ஏர்லி மார்னிங் ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் அந்த ஒரு மொமெண்ட்டை வந்து என்னால் வேர்ட்ஸால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் வந்து கொடுக்கும். கசப்பான தருணம்னா நம்ம bike ஓட்டும்போது வந்து நிறைய பேர் வந்து வேணும்னே வந்து நம்மக்கிட்ட வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க. நம்மளை மோதுற மாதிரி வருவாங்க. அதுவும் ஒரு கேர்ள்ஸ் வந்து வண்டி ஓட்டுறாங்க தெரிஞ்சாலே நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து நம்ம நார்மலாக போயிட்டு தான் இருப்போம். பட் அவங்க வந்து நம்மளை ட்ரிகர் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். ஏன் ஒரு பொண்ணு ஓட்டக்கூடாதா, ஏன் பசங்க மட்டும்தான் ஓட்டணுமா ரோட்டில், இது எல்லாருக்குமே சமம் தானேங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து நம்மளை இடிக்கிற மாதிரி வருவாங்க. ஏதாவது ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா நம்ம ஓட்டுற பைக்கை விட அவங்க கொஞ்சம் கம்மியாக ஓட்டியிருந்தாங்கன்னா அவங்க வேணும்னே வருவாங்க. அந்த இடிக்கிற மாதிரியே வரும்போது வந்து நமக்கே கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் ஒரு கேர்ளாக இருந்தால் இந்த மாதிரி பண்ணுவாங்களா, என்கரேஜ் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
பறவை கூட்டங்கள் ஒன்று கூடி வானில் ஓவியங்களாய் சிறகடிப்பது போல் இவர்கள் சாலையில் ஈருருளி கூட்டங்களாய் சிறகடிக்கிறார்கள்.
வணக்கம், என் பேர் ஸ்வேதா. என்னோட பேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைக்கிங் தான். நான் ஒரு 7th கிரேடில் இருக்கும்போது ரேண்டமாக அப்பா ஆரம்பித்தது தான் இது. ஸோ எனக்கு எந்த மோட்டிவேஷனும் இல்லை. இதுக்கு முன்னாடி யாருன்னா பார்த்து இல்லை bike ஓட்டணுன்ற ஆசை அதெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி அப்பா வந்து சும்மா கற்றுக்கிறது நல்லது தானே இனிஷியேட் பண்ணது தான் பைக்கிங். ஸோ அந்த கிளப்பில் பார்த்தீங்கன்னா இப்போது ஃபர்ஸ்ட் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பில்லியனாக போயிட்டு இருந்தேன். Because licence எல்லாம் ஓட்டக்கூடாதுன்னு பில்லியன் ரைட்ஸ்லாம் போயிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து 12th படிக்கும் போது ஆஃப்டர் I turn 18 licence எடுத்து அதுக்கு அடுத்து தான் நான் ரைட் போக ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு இன்ஜுரிஸ்னு பார்த்தீங்கன்னா வித் காட்ஸ் கிரேஸ் எதுவும் பெருசாக ஆனதில்லை. ஒரே ஒரு வாட்டி bike ஸ்டார்ட் கற்றுக்கும் போது ஸ்டார்டிங்கில் முன்னாடி எங்கள் அம்மா போயிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது ஸ்டார்டிங்கில் வந்து அம்மா அப்பா கூட ஏதாவது வண்டி ஓட்டிகிட்டு போவேன். அம்மாவோட ஸ்கூட்டியில் பட்டு லைட்டாக கீழே விழுந்து சும்மா தேய்ச்சதே தவிர பெரிய இன்ஜுரிலாம் இல்லை. அண்ட் அதுவுமே எங்கள் அம்மா செம்ம கூலாக ரோடே பதறி போய் நிற்கும் போது ஒன்றும் இல்லை விடு விடுன்னு சொல்லி அதை ஃபன் ஆக்கிட்டாங்க. ஸோ பெரிய இன்ஜுரிஸ்னு எதுவும் இல்லை. ஸோ என்னோடய ஹாப்பி மூமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டுமே நான் ரொம்ப செரிஷ் பண்ணுறது தான். பட் இந்த மாதிரி எதனா ஈவெண்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணுறதோ இல்லை யாருன்னா ஒரு நல்ல ஒரு பர்சனாலிட்டி கூட கிட்ட அவார்ட் வாங்குறதோ அதெல்லாம் நியூஸ் பேப்பர்லேயோ ஆர் நியூஸ் சேனல்லையோ வரும்போது எங்கள் அம்மா அப்பா அதை பார்த்து ரிப்பீட்டட் மோடில் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப செரிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் என்னோட ஹாப்பி மூமெண்ட்ஸ். அண்ட் என்னோட கசப்பான தருணம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது டு பி ஹானஸ்ட். ஏன்னா ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டுமே ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ நோ கசப்பு மூமெண்ட்ஸ்.
என் பேர் ஜனனி. I am basically from Coimbatore location. இங்கே சென்னைக்கு வந்து 7 இயர்ஸ் ஆச்சு. ஸோ அப்போ தான் நான் Nivedha Jessica மீட் பண்ணும்போது தான் தெரிஞ்சது கிளப்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு தெரிஞ்சது. ஸோ எனக்கு எப்படி பைக்கில் எப்படி பேஷன் ஆச்சு அப்படின்னா, I have 2 elder brothers. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு பைக்கில் தான் வருவாங்க. எங்கள் அண்ணாலாம் பார்த்தீங்கன்னா என்னோட 10 வருஷம் பெரியவங்க. அப்போ நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதே ஒரு 6-5 இயர்ஸ் இருக்கும்போதே அவங்க பைக்கில் வருவாங்க, போவாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நம்மளும் இது மாதிரி bike ஓட்டணும், இந்த பைக்கில் போகணும், நம்ம ட்ராவல்லாம் பண்ண ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ அப்போ எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகும்போது I got a cycle. அந்த சைக்கிள் வச்சுட்டு நான் அதில் போயிட்டு இருக்கும்போது அப்போ I got a scooter, இந்த மாதிரி TVS 50 ஸ்கூட்டரில் போயிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பெரிய ஒரு ஊக்குவிக்கம் கொடுக்கும், அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கும், ஒவ்வொரு விமனுக்கும் என்கரேஜ்மெண்ட் கொடுக்கும். ஸோ நான் bike ரைடிங் போகும்போதோ இல்லை இவங்க ஆர்கனைஸ் பண்ணும்போது வந்து ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுவேன். அந்த ஃபீல் மட்டும் கிடையாது, இது வந்து என் லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு போர்ஷனாக அது வந்து கவர் பண்ணிட்டுருக்கு. So this is about myself. So எங்கள் டீம் பார்த்தீங்கன்னா everybody have their own bikes and they are all passionate people. நாங்கள் சோலோ ரைட் அவங்க போயிருக்காங்க. ஸோ நான் சோலோ ரைட் போனது கிடையாது, பட் டீம் ரைட் நாங்கள் போயிருக்கோம். ஸோ ஒரு ஆர்கனைஸ் பண்ணுவோம், பிரெஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ், நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் to empower the woman. The main cause to empower the woman. அது மட்டும் இல்லாமல் எங்களை பார்த்தீங்கன்னா பிலோ 18 கூட ரேஸ் ஓட்டலான்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கு சில ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நாங்கள் டீச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு விமனும் வந்து ரேஸ் ஓட்டலாம், அதுக்கு வந்து ப்ராப்பராக ட்ரைனிங்கு, அதுக்கு ப்ராப்பராக கைடன்ஸ் கொடுத்து ப்ராப்பர் லைசன்ஸ் எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாராவது வந்து நீங்கள் if you want any interest on this racing or riding for bikes அப்படின்னா you can contact WMC கிளப்பை contact பண்ணுங்கள். We are there for you to support and help. Thank you very much.
தான் எதிர்கொண்ட சிக்கல்களும் பிரச்சனைகளும் தன்னைப் போல் தனது ஆசையையும் வேட்கையையும் நோக்கி எதிர்பார்த்து காத்திருக்கும் பெண்களுக்கு நேரக்கூடாது என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட சிறு கலங்கரை வெளிச்சம்தான் இச்சங்கம். இச்சிறகடிக்கும் பெண்களின் கனவுகளும் எண்ணங்களும் எதிர்கால சிந்தனைகளும் மெய்ப்பட வாழ்த்துகிறது மக்கள் தொலைக்காட்சி.